Hello friends, good afternoon. இன்றைக்கி நம்ம குபேரர் எந்திரமும் அதோட மந்திரங்களையும் பார்ப்போம். குபேரரின் மூல மந்திரம் ஓம் யக்ஷாய கும். தியான மந்திரம் ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவனாய தனதான் யாதிபதையே தனதான்யம் சம்ருத்திம் மே தேஹி தாபய ஸ்வாஹா. இந்த எந்திரத்தை தாமிர தகட்டில் அல்லது வெள்ளி தகட்டில் எழுதி பசும்பாலால் அபிஷேகம் செய்து வாசனை திரவியங்களை பூசி வாசமுள்ள மலர்களால் அலங்கரித்து நெய் விளக்கை ஏற்றி வைத்து தூபதீப நெய்வேத்தியம் செய்து எந்திரத்துக்கு முன் உட்கார்ந்து ஒரு மனதாக இந்த மந்திரத்தை தினசரி குறைந்தபட்சம் நூற்றி எட்டு உரு ஜெபித்து வந்தால் எல்லா விதமான செல்வங்களையும் பெறலாம். குபேர மந்திரத்தை நாள்தோறும் குறைந்தது ஏழு முறை உச்சரித்து குபேர தேவனை வேண்டுங்கள். குபேர உறவு வாய்க்கும். அதேபோல் குபேர மந்திரத்தை நாள்தோறும் வெள்ளிக்கிழமையில் பூவும் காசும் சமர்ப்பித்து நூற்றி எட்டு குபேரன் போற்றி சொல்லி குடும்பத்துடன் வணங்கி வந்தால் வருமானம் பெருகும். ஓம் ஹ்ரீம் க்ளீம் சௌம் ஸ்ரீம் கும் குபேராய நரவாகனாய யக்ஷ ராஜாய தனதானாதிபதியே லக்ஷ்மி புத்ராய ஸ்ரீம் ஓம் குபேராய நமக. மனம் தரும் பணம் போன்ற பொன்மொழிகளை உணர்ந்து முதலில் மனதை பணக்கார மனமாக மாற்றுங்கள். பெரும் செல்வத்தை அளிக்கும் குபேர யந்திரம். அஸ்ய குபேர மந்திரஸ்ய விஸ்ரவா ருஷி ப்ருஹதி சந்த சிவாமித்ர தனேஸ்வரை தேவதா மமாபீஷ்டம் சித்தியர்த்தே ஜபே விநியோக. ஓம் விஸ்ரஷ் விஸ்ரவருஷ்யே நமஹ சிரசி ப்ரஹதி சந்தசே நமஹ முகே சிவாமித்ர தனேஸ்வர தேவதாயே நமஹ ஹிருதய விநியோகாய நமஹ சர்வாங்கே ஓம் யக்ஷாய ஹிருதயாய நமஹ. ஓம் குபேராய சிரசே ஸ்வாஹா. ஓம் வைஸ்ரவனாய சிகாயை வஷ் வஷட். ஓம் தனதான்யாதிபதயே கவசாய ஹும். ஓம் தனதான்ய ஸ்மிருதி மே நேத்ராய வஷட். ஓம் தேஹி தாபாய ஸ்வாஹா அஸ்திராய பட்.
ஓம் யக்ஷயாங்குஷ்டப்யாம் நமஹ. ஓம் குபேராய தர்ஜனிப்யாம் நமஹ. ஓம் வைஸ்ரவனாய மத்யமாப்யாம் நமஹ. ஓம் தனதான்யாதிபதயே அநாமிகாப்யாம் நமஹ. ஓம் தேஹி தபாய ஸ்வாஹா கரதலகர பிருஷ்டாப்யாம் நமஹ. நன்றி.